வரட்டும், பார்க்கலாம். நாற்காலி அப்புறப்படுத்துங்கள். சிப்பாய்களே, ஓடி மறைந்து கொள்ளுங்கள்.
ஓகே துரை.
நீதான் வீரபாண்டிய கட்டபொம்மனோ?
நீர்தான் ஜாக்சன் துரை என்பவரோ?
ஏது வெகு தூரம் வந்து விட்டீர்?
நட்பு விரும்பி அழைத்ததாக அறிகிறேன். அதையே விரும்பி நானும் வந்துள்ளேன்.
நட்பு வேண்டும், ஆனால் அதற்கேற்ற நடத்தையில் உன்னிடம்.
கற்றுக் கொடுக்கும் இனம் தமிழினம். நீ கற்றுக் கொடுக்க முயற்சிப்பது அறிவியினம்.
நவாபிடமிருந்து நாட்டுரிமை பெற்றிருப்பது நாங்கள். நீ ஏன் என் பேட்டி காண வரவில்லை?
பேட்டி கொடுப்பவர் நாங்கள். இல்லாவிட்டால் நீ இந்த நாட்டிற்குள்ளே நுழைந்திருக்க முடியாது.
இருமாப்பு மூணு மோகவில்லை உன்னிடம்.
எல்லாம் உடன் பிறந்தவை, ஒளியாது.
உன் மீது குற்றம் சுமத்துகிறேன்.
என்னவென்று
எடுத்துரைத்தால் கணக்கில் அடங்காது.
எண்ணிக்கை தெரியாத குற்றங்கள்.
எனக்கா என்னைக்கே தெரியவில்லை? அகம் பிடித்தவனே, சொல்கிறேன் கேள். உன் நிலத்தில் விளையும் விளைச்சலுக்கு கிஸ்தி கொடுக்கவில்லை. எங்கள் பேரரசுக்கு கீழரசாக இருக்க திரைப்பணம் செலுத்தவில்லை. வெகுகாலமாக வரி பணம் வந்து சேரவில்லை. இந்த பாக்கிக்கெல்லாம் வட்டியும் செலுத்தவில்லை.
கிஸ்தி, திரை, வரி, வட்டி. வானம் பொழிகிறது, பூமி விரிகிறது, உனக்கேன் கொடுப்பது கிஸ்தி? எங்களோடு வயலுக்கு வந்தாயா? ஏற்றம் எரித்தாயா? நீர் பாய்ச்சி நிலவையில் நிறைய கண்டாயா? நாற்று நட்டாயா? களை பறித்தாயா? கழனிவாழ் உழவர்க்கு கஞ்சி கலையம் சுமந்தாயா? அங்கே கொஞ்சி விளையாடும் எம் குல பெண்களுக்கு மஞ்சள் அறுத்து பணிபுரிந்தாயா? அல்லது நீ மாமனா மச்சானா? மானங்கெட்டவனே, எதற்கை கேட்கிறாய் திரை? யாரை கேட்கிறாய் வரி? போர் எடுத்து நெற்குவிக்கும் மேலை நாட்டு மறவர் கூட்டம் பரங்கனுடையும் போரடித்து தலைதனை நெற்கதிர்களாய் குவித்து விடும் ஜாக்கிரதை.
சட்டம் அதிகார முத்திரையிட்டு உன்னை கையோடு அழைத்து ஒரு ஆள் அனுப்பினேனே.
பலே, எனைப்பியால் மிகவும் புத்திசாலி. என்னை அழைத்து வரும் நோக்கத்தோடு எவனும் தலை காட்டியதில்லை அந்த பக்கம். ஆனால் இது போன்ற ஒரு கடிதத்தை எழுதவும் இதுவரை எவனுக்கும் துணை பிறந்ததில்லை. எழுதிவிட்டதாக என் முன்னே கூறிய உன்னை இனியும் உயிருடன் விட்டு வைப்பது என் குற்றம். துடிக்கிறது என் மீசை. அடக்கு அடக்க நட்பு நாளே வந்த உறவு முறை தடிக்கிறது.
என்ன மீசையை முறுக்குகிறாயா? அது ஆபத்திற்கு அறிகுறி. உன்னை சிறைபிடிக்க உத்தரவிடுகிறேன்.
என்ன வர சொல் பார்க்கலாம்.
ஏய்,
மானம் தரித்து விடலாம் மரத்தமிழனுக்கு. என் மடி மீது கை வைத்த உன் தலை மண்ணில் உருளட்டும்.
அறிவுடா தங்கம்.
எதற்கு நிற்கிறீர்கள்? அமருங்கள்.
உயிருக்கு பயந்தவர்களே, உட்காருங்கள், உட்காருங்கள்.
அகமொழியவில்லை உன்னிடம்.
உன்னை அழித்திருந்தால் என் நகம் ஒளிந்திருக்கும், அல்லது எட்டப்பன் கொண்டை மாறங்கள் இனத்தை பெறவாதிருந்தால் உனக்காவது அகம் உண்டாகாமல் இருந்திருக்கும்.
நல்லவர்களை திட்டாதே.
ஏன் பொய் கூறுகிறாய்? உண்மை சொல், நாய்கள் என்று.
துரையவர்களே, நன்றி உள்ளது நாய் ஒன்றுதானே, அதுவும் நமக்கு பெருமைதானே.
இருந்தாலும் இதை சொல்வதற்கு இவன் யார்?
அதுவும் சரிதான். அடக்கியாளும் உங்களை சொல்ல அடிபட்ட இவனுக்கு என்ன உரிமை இருக்கிறது?
ஏ எட்டப்பா, ஈழச்சொல் பேசாதே, நாவை எடுத்தறி. வாழ விரும்பினாய், வல்லவரை அழித்தாய், இனி நீ வாழ்ந்து கொள். வீரம் விளைய கடந்தாய், வீரரை வழங்கினாய், வேண்டுவதை வாங்கிக்கொள். கூலி கேட்டாய், கும்பிட்டாய், கோழையானாய், கூலியை பெற்றுக்கொள். ஆனால் அந்நியன் உன்னை போற்ற வேண்டும், அது உனக்கு இனிக்க வேண்டும் என்று நினைக்காதே. நீ காட்டி கொடுத்தாய், நான் காட்டி கொடுக்கப்பட்டேன். நீயும் நானும் இதே மண்ணில் விழுந்தவடா.
Shut up! நீ செய்த குற்றத்திற்கு என்னிடம் மன்னிப்பு கேள். இல்லை என்றால் கடுங்கோபத்திற்கு ஆளாகி விடுவாய்.
என்னது மன்னிப்பா? நான் ஏனடா உன்னிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும்? உன்னை அன்றே கொன்றிருக்க வேண்டும். உன்னை உயிருடன் விட்டு வைத்தது என் குற்றம்.
போதும், நிறுத்து. நீ என்னையும் இங்குள்ள அனைவரையும் அவமதித்த காரணமாக அந்த அரச மரத்துக்கு அடியே உனக்கு தண்டனை தருகிறேன். யார் அங்கே?
விலகி போங்கள். துணிந்தவனுக்கு தூக்கு மேடை பஞ்சுமெத்தை. அன்று போரிலே உயிரை சிந்தியன் வீர மக்களுடன் நானும் மடிந்திருக்க வேண்டும். கோட்டை விட்டு வெளியேறி எனக்கு இந்த இழிவுச்சாவு ஒரு நல்ல பரிசு. தம்பி, அஞ்சாத சிங்கமே, இந்த கடைசி நேரத்தில் உன்னை காண துடிக்கிறேன், என்னால் முடியவில்லை. என் அருமை புரியும் தமிழ் மண்ணே, உன்னை விட்டு விலக தோன்றே என்று வருத்தம். நீ இன்று என்னை கொண்டு விடலாம், ஆனால் வருங்காலத்தில் இது போன்ற ஆயிரக்கணக்கான பாளையர்கள் வருவர், உன் உயிரை உயர்த்துவர். இதுவே என் நிரந்தர ஆசை, இதுவே என் நிரந்தர ஆசை.
Thank you, boys, for your historical performance.